நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் ஜிஆர்பி தெருவில் புதிதாக சிறுவர் மன்றம் திறப்பு விழா. விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஜிஆர்பி தெருவில் புதிதாக சிறுவர் மன்றம் துவக்க விழா நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையேற்று திறந்து வைத்தார். இதில் சிறுவர் மன்றத்தில் மாணவர்கள் பள்ளி முடிந்து மாலை நேரங்களில் பொது அறிவு வளர்த்திடவும், பொது அறிவு வளர்க்க தங்களை தயார்படுத்திக் கொள்ளும் வகையில் புத்தகங்கள் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் ரவீந்திரகுமார் குப்தா, உதவி ஆட்சியர் வெங்கடேஸ்வரன், மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் கல்பனா மற்றும் காவலர்கள், பள்ளி மாணவர்கள், உடற்கல்வி ஆசிரியர் வேல்முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் மூன்று, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஏழு ஒன்பது இரண்டு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.